மனோ கோச்சிங் சென்டர் சிந்தாமணி என்பது விழுப்புரம் மாவட்டத்தில் விக்கிரவாண்டி வட்டத்தில் சிந்தாமணி எனும் இடத்தில் உள்ளது. அதாவது முண்டியம்பாக்கம் விழுப்புரம் மாவட்ட மருத்துவக் கல்லூரி முண்டியம்பாக்கத்திற்கு மிக அருகில் அமைந்துள்ளது. இருபத்தி நாலு மணி நேரமும் பஸ் வசதி மற்றும் ரயில் வசதி உண்டு. இங்கு T N P S C group four, group two, group one வகுப்பிற்கு தரமான பயிற்சி அளிக்கப்படுகிறது. ஒவ்வொரு பாடத்திற்கும் தனித்தனியாக அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்களால் பயிற்சி அளிக்கப்படுகிறது. மனோ கோச்சிங் சென்டர் சிந்தாமணியின் சிறப்பு அம்சங்கள்: நல்ல காற்றோட்டமான அமைதியான இடம், நூறு சதவீத பாதுகாப்பு, அதாவது ஆடியோ வீடியோ தரத்துடன் கூடிய எட்டு சிசிடிவி கேமராக்கள், நூலக வசதி, தங்கி படிக்க விடுதி வசதி, உணவு வசதி அனைத்தும் உண்டு. இப்பொழுது மனோ கோச்சிங் சென்டர் சிந்தாமணியின் லொக்கேஷனை காமிக்கிறேன், பாருங்கள். மாடியில் நூற்றி இருபது பேர் அமரக்கூடிய மிக பிரம்மாண்டமான காற்றோட்டமான அரங்கம் இது. மனோ கோச்சிங் சென்டர் சிந்தாமணியின் முன்புறம் முன்புறம் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலை. இதை மேலே உள்ளதுதான் சிசிடிவி கேமரா. ஆடியோ வீடியோ தரத்துடன் கூடிய சிசிடிவி கேமராவால் இருபத்தி நாலு மணி நேரம் கண்காணிக்கப்படுகிறது. சுற்றிலும் நான்காபுறமும் காற்றோட்டமான இடம். பாருங்க, மரம் எல்லாமே மரம் இருக்கும். அமைதியான இயற்கையான சூழ்நிலை. இது பாருங்க, பின்புறம் வயல்வெளிகள், ஆரோக்கியமான காற்று. இது பின்னாடி சென்னை திருச்சி செல்லும் ரயில் பாதை. பின்னாடி வந்து ரயில் பாதை இருக்கிறது. மனோ கோச்சிங் சென்டர் முந்நூற்றி அறுபது டிகிரியும் நல்ல காற்றோட்டமான அமைதியான சூழ்நிலை. பாருங்க, மறுபடியும் மேலே வரேன்.
நூற்றி இருபது பேர் அமர்ந்து படிக்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான அரங்கம். மின்விசிறி வசதி எல்லாமே ஸ்பீக்கர் மூலியம்தான், ஒலிபெருக்கி மூல மூலியம் மூலம் கல்வி கற்பிக்கப்படுகிறது. இது மனோ கோச்சிங் சென்டருடைய ஒலிபெருக்கி மற்றும் கம்ப்யூட்டர் சாதனங்கள். டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தற்போது ஜூலை மாதம் நடைபெறவுள்ள டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்விற்கு சிறப்பான பயிற்சி அளித்து கொண்டிருக்கிறோம். விரைந்து சேர்ந்திடுங்கள், வெற்றி பெற்றிடுங்கள். நூறு சதவீத வெற்றி உறுதி. மாணவர்களின் வெற்றியே எங்களது குறிக்கோள்.